வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4/1/2024 dear பார்க்க போகிறோம். Dear 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம நேற்று வந்து வீடியோ போட்டோமான்னா போடலை. ஏன்னா நேற்று கொஞ்சம் டைம் இல்லை, அதனால் கொஞ்சம் வீடியோ போட முடியாமல் போச்சு. கொஞ்சம் வெளியில் கொஞ்சம் வேலையாக போக வேண்டியதாக இருந்துச்சு, போட்டோம். அதனால் கண்டிப்பாக வீடியோ போடலை. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர் அடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 0 5 173 இது ஃபஸ்ட் ரிசல்ட்டு. செகண்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 0 9 G 901 இது நமக்கு அடிச்சாங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து அடுத்த நம்பர் வந்து நமக்கு என்ன 84 0 89. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக அடிச்சிருந்தாங்க. அதாவது இந்த ரெண்டு ரிசல்ட்டும் வந்து நேற்று அடித்தது, இது இன்னைக்கு காலையில் அடிச்சது. சரிங்களா? இன்னைக்கு காலையில் 0 89ன்னு அடிச்சிருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அடிச்சிருந்தாங்கன்னா 9 0 அடிச்சு 0 திரும்ப நமக்கு திரும்ப கொடுத்து, அதே மாதிரி 9 திரும்ப அடிச்சு திரும்ப 9 நம்பர் கொடுத்தாங்க. அது மாதிரி தான் நமக்கு நேற்றே சொன்னேன், கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்புகள் இருக்குன்னா, ஒரு நம்பர் ஆடுறாங்க அப்படின்னா அந்த நம்பர் தொடர்ச்சியாக கூட ஆடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எப்பயுமே அது டியரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். அதனால தான் அப்படி கொடுத்தோம். அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 6 மணி ஷோவில் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து நமக்கு 0 கிடச்சிருக்குங்க. 0க்கு மேக்ஸிமம் என்னங்க நம்பர் ஆடுவாங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் 0க்கு ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா 9 நம்பருக்கான பேஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா திரும்ப வந்து நமக்கு 0க்கு 9ங்கிறத எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 0க்கு 9ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவல் ஆடக்கூடிய நம்பராக தெரியுது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா இப்போ 0 வந்தால் 0 வந்து ரொம்ப சின்ன நம்பர், அதோட கொஞ்சம் பெரிய நம்பர்னால் ரொம்ப பெரிய நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்படி ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு அதில் கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். 0 9 அப்படிங்கிற நம்பரில் 9 நம்பருக்கு 0க்கு 9 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி மூணாம் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0க்கு 3ங்கிற நம்பரும் இங்கே ஸ்பெஷலாக தான் இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். சரிங்களா? 9 3 இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ட்ரா நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு 6 மணி ஷோ மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7 9 3 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே ஸ்பெஷல் நம்பராக தான் தெரியுது. அதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, ஓகே. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் வந்து 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னங்க 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் வருமானா எஸ், 8ஆம் நம்பருக்கு தான் 6ஆம் நம்பர் வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் வந்து விழுகும். 8க்கு 6ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். 0க்கு 8ன்னு கொடுத்துருக்காங்க, 8க்கு 6ன்னு கொடுக்க அப்புறம் அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே இல்லை. பக்கம் பக்கம் இந்த அப்படியே வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது மேட்ச் ஆச்சுன்னா கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி இப்போ இந்த ட்ரா நம்ம என்ன எடுத்துகிட்டு வரோம் கேட்டிங்கன்னா, 9ஆம் நம்பர் கொண்டு வரோம் பேசிக்காக, 6ஆம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம், 3ஆம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம் இல்லையா? இதே தான் சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர். 1ஆம் நம்பர் எதுக்கு கொடுக்குறீங்கன்னா, 1ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து 8க்கு 1 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதாங்கிறதையும் பாருங்கள். 8ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். சான்சஸ் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 8ஆம் நம்பர் வந்துச்சுனாலே மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு 1ஆம் நம்பர் வந்துடும். அந்த மாதிரி 1ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1ஆம் நம்பர், அதாவது அடித்தாங்கன்னா வந்து பாருங்கள், ரொம்ப பெரிய நம்பர் கொடுக்குறாங்க. 96ங்கிற பெரிய நம்பரும் அதே மாதிரி 31ங்கிற சின்ன நம்பரும் கொடுக்குறோம். புரியுதுங்களா? இந்த ரெண்டு நம்பருக்கான டிஃப்ரெண்ட் உங்களுக்கு புரியும். ஒன்று பெருசு, ஒன்று சிறுசு, அவ்வளோதான். சரிங்களா? சிறுசு பெருசு கொஞ்சம் மாற்றி மாற்றி கொடுக்குறோம். பெரிய நம்பரை பொறுத்த வரைக்கும் 96 அப்படிங்கிற நம்பர் பெருசு, அதே மாதிரி 31 அப்படிங்கிற நம்பர் சின்னது. சரிங்களா? இதுக்குள்ளேயே உங்களுக்கு அதிகமாக மேட்சாக இருக்குது, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் இந்த நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 3ஆம் நம்பர்னு எடுத்துக்கங்க. 3ஆம் நம்பர்ல சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைச்ச நம்பர் 4ஆம் நம்பர். ஏன் 4 நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து 9க்கு 4ங்கிறது கொஞ்சம் பெசலாக இருக்கக்கூடிய நம்பராக தெரியுது. 9ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 4 நம்பர் வரும் அப்படிங்கிறதுனால கொடுக்குறோம். 4 நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெசலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் வருது. 4 நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக. அப்படி இல்லைன்னா தான் உங்களுக்கு 2ஆம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது எல்லாமே பெரிய நம்பராக கொடுத்துருக்கோம் பார்த்தீங்க. மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு 964ங்கிறது பெரிய நம்பர். அதே மாதிரி அதை விட சின்ன நம்பர் 312. சரிங்களா? ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுனால கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க, இதில் ஆல் போர்டு என்ன தாங்க மேட்ச் ஆக போகுது? ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர், 4ஆம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 6ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் இதுக்குள்ளேயே வந்து 6 மணி சோழ முடிஞ்சிருந்து எனக்கு தோணுது. ஏன்னா உங்களுக்கு 0 89 இல்லையா? அப்போ 0ங்கிறது ஒரு சின்ன நம்பர் எடுத்துக்கிட்டான். ஆனால் 89ங்கிற நம்பர் பெரிய நம்பர் தானே. இப்போ 89க்கு மறுபடியும் நம்ம சின்ன நம்பர் தானே கொண்டு வந்திருக்கோம். அந்த மாதிரி தான் வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்கோம், அதே மெத்தேடு தான். 8க்கு 6, 8க்கு 6ங்கிறது 8ஐ விட சின்ன நம்பர் 6, 9ஓட சின்ன நம்பர் 4. சரிங்க, இது 2ஐ விட சின்ன நம்பர் என்னங்க வரும்னா பாருங்கள், 8ஐ விட ரொம்ப சின்ன நம்பர் 1, அதே மாதிரி 7ஐ விட 2ஆம் நம்பர் ரொம்ப சிறுசு. அப்போ 9க்கு 2, 8க்கு 1. புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? அதுதான் மேட்ரு. இப்படி தான் எப்பயுமே ஆடுவாங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும், ஈஸியாக வின்னிங் எடுத்தலாம். இந்த மாதிரியான அந்த கணக்கு, அதாவது நீங்கள் ஒரு கணக்கு டக்குன்னு மனசுலேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மனக்கணக்குங்கிறத டக்குன்னு வச்சுக்கணும். அப்போ தான் ஈஸியாக உங்களுக்கு புரியும். டக்குன்னு வந்து உங்களுக்கு வின்னிங் இந்த மாதிரி ஆட போகிறாங்க, ஓகே இதான் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் ஒரு நம்பர் வரும்போதே முடிவு பண்ணிடலாம், அடுத்த நம்பர் தான் வரப்போகுது அப்படின்னு. சரிங்களா? அது மாதிரி ஒரு சின்ன கால்குலேஷன் மெத்தட் இருந்தாலே நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுத்துடலாம். சரிங்களா? அதான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இருக்கும். ஆல் போர்டில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 8 மணி ஷோ, 8 மணி ஷோக்கு நமக்கு என்னங்க நம்பர் கிடச்சது அப்படின்னா 24, 137, அதே மாதிரி 90, 91, 901. இது நமக்கு 8 மணி ஷோ. சரிங்களா? 8 மணி ஷோவுக்கு நமக்கு இப்படி தான் கிடச்சிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது 8 மணிக்கு என்ன மாதிரிங்க நம்பர்கள் கிடைக்கலாம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி 9ஆம் நம்பர் அடிக்காங்க. 9ஆம் நம்பருக்கு என்னங்க வரும்? மேக்ஸிமம் 9ஆம் நம்பர் வந்து என்ன வரும்? 4 நம்பர் தான் வரும். சரிங்களா? அப்போ 4 நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9க்கு 4ங்கிற நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். 4ஆம் நம்பர் எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பர். ஏன் 6ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 9க்கு 6, 9க்கு 4 இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? அது நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் சான்ஸும் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். 6 4ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பி போர்டில் வந்து எனக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய நம்பர்னு கேட்டிங்கன்னா 9க்கு 2 தான் கொடுக்குறோம். நம்ம மறுபடியும் மறுபடியும் அதே மெத்தட் தான். 9ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் தான். 0க்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எனக்கு 0க்கு 2ங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குது. எப்படி 9க்கு 2 கொடுத்தோமோ அதே மாதிரி இங்கே வந்து 0க்கு 2 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஏன்னா 0வும் 9 நம்பர் வந்துச்சுன்னா டக்கு டக்கு நமக்கு என்ன வரும்? 2ஆம் நம்பர் அதிகமாக வந்துடும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுப்போம். அங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9க்கு 2ன்னு கொடுத்தோம், 0க்கு 1ன்னு கொடுத்தோம். இப்போ இங்கே வந்து 0க்கு 2ன்னு கொடுக்குறோம். அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? அப்படியே டோட்டலாக மாறி 8 மணி ரிசல்ட் வேறு மாதிரி, 6 மணி ரிசல்ட் வேறு மாதிரி வரும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு 9 நம்பர் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 0 வந்திருக்கா? 0க்கு நமக்கு அப்படியே ஆடக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இதில் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 நம்பர் 0 வந்துருச்சா? அப்போ 0க்கு அதிகமாக என்னங்க வரும் அப்படின்னா 0 வந்து மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஒரு 5ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் 5ஆம் நம்பர்னால் 0க்கு 5 அப்படிங்கிற நம்பருங்க மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா 5ஆம் நம்பரும் இந்த ஆட்டத்தில் பிரதானமாக இடம் பிடிக்கக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா பெரிய நம்பர் வச்சு சின்ன நம்பர் வைப்பாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்போ 4 2 5 6ங்கிற நம்பர் ஏபியில் அழகாக செட் ஆகுது. அதை தாண்டி நமக்கு இன்னொரு நம்பர் கேட்டிங்கன்னா 2ஆம் நம்பர் சி போர்டில் 2 சி ஏ போர்டு பி போர்டில் 2ஆம் நம்பர், 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் 2ஆம் நம்பர் அந்த இடத்துல வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி 1ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் என்ன? 7. 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக 1க்கு 7ன்னு வரும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7ஆம் நம்பர் இந்த ட்ராவில் கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பருமே நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். உள்ள நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா 2ஆம் நம்பரையும் கொடுத்துருக்கோம், 7ஆம் நம்பரும் சேர்த்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். 1க்கு 3ங்கிறது எப்பவுமே எவர் கிரீன். அப்போ இதில் என்ன தான் வரக்குதுங்க? 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்குங்க, எடுத்துக்கலாம். அதே மாதிரி 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கு, 4ஆம் நம்பர் ஸ்ட்ராங். இதுக்குள்ளேயே வந்து 8 மணி ஷோ நமக்கு வின்னிங் வந்திருக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு 35 64ங்கிற இந்த நம்பருக்குள்ளேயே கொடுக்குறோம். உங்களுக்கு எது வருதா அப்படின்னு பாருங்கள். உங்கள் கணக்கு அது மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த 8 மணி ஷோவும் 6 மணி ஷோவும் சூப்பராக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள்.